புத்தகம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது தரிவின் ராஜபார காலத்திலும் பெர்ஷியன் ஆகிய கோரேசோடைய ராஜபார காலத்திலும் தானியலின் காரியம் ஜெயமாக இருந்தது அப்படின்னு இருக்கு தானியல் நான்கு ராஜாக்கள் வேலை பார்த்துருக்கிறார் முதலாவதாக நேபுகாத் நேச்சார் இடத்திலும் இரண்டாவது பெல்ஷா ஷார் இடத்திலும் மூன்றாவது தரிவின் இடத்திலும் நான்காவது கோரேசனுடைய காலத்திலும் அவர் ராஜ்யபாரத்தில் இருந்திருக்கிறார் வேதம் சொல்கிறது இந்த ராஜ்யபார நாட்களில் குறிப்பாக தரியு கோரேஸ் இவருடைய ராஜ்யபார நாட்களில் தானியலின் காரியம் ஜெயமாக இருந்தது நாம் ஒரு வேலையில் பொழுதோ ஒரு ஒரு காரியத்தை ஈடுபடும் பொழுதோ நம்முடைய வாழ்நாளெல்லாம் நாம் ஜெயமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையை நடத்தணும்னு நினைக்கிறோம் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை பார்க்கும் பொழுது அந்த ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நம்ம பார்க்குற வேலையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் வாழணும்னு நினைக்கிறோம் அதே காலத்தில் என்ன நினைக்கிறோம் அதுக்கப்புறம் ஐம்பத்தெட்டு அறுபதுக்கு அப்புறகு ரெஸ்ட் ஆஃப் லைஃப் நம்ம ரிட்டையர்ட் லைஃப் அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் சரி நம்ம நினைக்கிறபடி எல்லாம் நடக்குகிறதா அப்படிங்கிறதான் முக்கியம் ஸோ நம்ம என்ன விரும்புகிறோன்னா நம்ம லைஃப் வந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறதுலேருந்து நம்ம முடிக்கிற வரைக்கும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃப் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படி தான் எல்லாருமே அதான் விரும்புகிறோம் ஆனால் நம்முடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறோமே இருக்குதா தானியலை பற்றி சொல்லும்போது இந்த நான்கு ராஜாக்கள் காலத்திலும் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கிறார் நான்கு ராஜாக்கள் இடத்திலும் சக்சஸ்ஃபுல்லாக இருந்துருக்கார் அப்போ சக்ஸஸ் என்பது எதை அடிப்படையாக கொண்டது அப்படி அப்படின்றத ரொம்ப முக்கியம் நான் வந்து ஜெயமாய் வாழ்க்கையை ஓட்டி இருக்கிறேன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறேன் அப்படின்னா எதை அடிப்படையாக கொண்டது சக்ஸஸ் அதான் ரொம்ப முக்கியம் சமீபத்தில் ஒரு பெரிய நடிகர் அன்னைக்கு டிவியில நியூஸ்ல சொல்றாரு அவ்வளோ பணம் இருக்குது அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் செய்யலாம் அவர் சொல்றாரு என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் கூட நிம்மதி இல்லை அப்படிங்கிறார் அவர் நீங்க சொல்ல சொல்றாரு அவருக்கு என்ன இல்லை பத்து பர்சன்ட் கூட நிம்மதி இல்லைங்கிறாரு நம்ம இல்லை பல பேர் என்ன நினைக்கிறோம்னா வீடு இருக்குது வாசல் இருக்குது பணம் இருக்குது நம்ம கிட்ட நகை இருக்குது ஸோ வி ஆர் ரன்னிங் த சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா ஆனால் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் என்பது பணத்தின் அடிப்படையாக கொண்டதல்ல அல்லது நம்மகிட்ட இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடிப்படையாக கொண்டதல்ல அல்லது எந்த அளவுக்கு நாம் எதிர்காலத்துக்கு நம்ம சேஃப் பண்ணி வச்சுருக்கிறோம் ஒரு சிலர்லாம் இன்சூரன்ஸ் போட்டு பல லட்சங்கள் வச்சிருப்பாங்க அவங்க மனசில் என்னென்னா லைஃப் சேஃபாக இருக்குது நம் நம் சேஃபஸ்ட் சோனுக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் இதெல்லாம் உண்மையா பையன் வெளிநாட்டில் படிக்கிறாருன்னா ஆறு மாதம் அமெரிக்காவுக்கு போயிட்டு வரதுல இவங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும் நீங்கள் பாத்தீங்கன்னா இப்போ தான் நான் வந்து அமெரிக்கால இருந்து வந்தேன் அப்படின்பாங்க அதாவது அவங்க ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை ஓட்டுறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க உண்மையிலேயே சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் என்பது என்ன தானியலை குறித்து வேதம் சொல்கிறது நான்கு ராஜாக்கள் இடத்திலும் இங்கே சொல்லும் போது ரெண்டு ராஜாக்கள் சொல்லப்பட்டிருக்கு ஆனால் அந்த ஆறாம் அதிகாரம் வரைக்கும் நான்கு ராஜாக்களிடத்தில வேலை பார்த்திருக்கிறார் இந்த நான்கு ராஜாக்களிடத்திலும் அவர் எதை சக்சஸ் ஆக சொல்லுகிறார் எந்த காரியத்தை சக்சஸ் ஆக சொல்லுகிறார் என்று சொல்லிதான் நாம் பார்க்க போகிறோம் முதலாவது அவர் நேபுகாத் நேச்சார் இடத்திலே வேலை பார்க்கிறார் நேபுகாத் நேச்சார் இடத்தலை பார்க்கும் பொழுது வாசிங்கள் இந்த வசனத்தை வாசிங்க ரெண்டாம் அதிகாரம் தானியல் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது வசனம் வாசிங்க பின்பு ராஜா தானியலை பெரியவனாக்கி அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுதுக்கும் அதிபதியாகவும் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாக நியமித்தான் இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்ல ஒரு போஸ்டிங் கொடுத்திருக்கிறார் அதுவும் தானியலுக்கு தானியலை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிட்டாரு ராஜா அப்படின்னு வசனம் சொல்லுது தானியலையோ என்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான் அப்படின்னு இருக்குது அதாவது தானியலை பார்க்காம ராஜாவை பார்க்க முடியாது தானியல் அனுமதி கொடுத்தா தான் நீங்க ராஜாவையே பார்க்க முடியும் அப்படி கொண்டு போய் ஒரு பெரிய உயர்வு நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதானே சக்சஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆனால் அடுத்த ராஜாவின் காலத்தில் வரும் பொழுது என்ன நடக்குதுன்னு பாருங்க தானியல் புஸ்தகம் அஞ்சாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம் பதினோராவது வசன வாசி விருந்து சாலைக்குள் பிரவேசித்தாள் அப்பொழுது ராஜா தி ராஜாவே நீர் என்றும் வாழ்க உமது நினைவுகள் உண்மை கலங்க பண்ணவும் உமது முகம் வேறுபடவும் வேண்டியதில்லை உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான் அவனுக்குள் பரிசுத்த தேவருடைய ஆவி இருக்கிறது உம்முடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது இப்ப பாருங்க அடுத்த ராஜா பெல்சா சார் வராரு நல்லா கவனிச்சு கொள்ளுங்க பெல்ஷாசார் வராரு வரும்போது பெல்சாசாருக்கு தானியலை தெரியவில்லை பெல்சாஷா தானியலை தெரியவில்லை இப்ப வெல்சாசார் இப்படி ஒரு காரியம் வந்து ரத்தம் தோய்ந்த கரம் எழுதின உடனே ஐயோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் கலங்கி தவிக்கிறான் அவன் இருதயம் கலங்கிற்று இப்ப என்ன பண்ணலாம் எல்லா ஞானியும் கூப்பிடுறான் எல்லா ஞானியும் கூப்பிட்டு கேட்ட உடனே யாராலையும் சொல்ல முடியல அப்போ ராஜகுமாரத்தை என்ன பண்றாங்க உள்ளே வந்து உங்க ராஜபாரத ஒருத்தான் இருக்கிறான் அவனுக்கு பேரு தானியல் அவங்ககிட்ட விசேஷத்தை ஆவி உண்டு உங்க அப்பாவுடைய காலத்தலமா அப்படி பண்ணான் இப்படி பண்ணான்லாம் சொல்றாங்க ஏன் இந்த காரியம் வெல்சாஷாருக்கு தெரியவில்லை ராஜாத்திக்கு தெரிஞ்சிருக்குது இல்லையா ராஜாதிக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் யாருக்கு தெரியல ராஜாவுக்கு தெரியல இந்த இடத்துல தான் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அவர் எங்கே கிங்ஸ் கேட் கிங்ஸ்கேட் பெல்சாச்சாரு அப்பாவுடைய தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா ஆனால் வசனம் சொல்லுது சாருக்கு யாரை தெரியவில்லை தானியலை தெரியவில்லை ராஜாத்தி வந்து சொன்ன பிறகு சார் வேற என்ன சொல்றானா உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும் வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானமும் பதினாலாவது வசனம் உன்னிடத்தில் காணப்பட்டது உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் யாருக்கு பெல்சார் சார் சொல்றாரு உன்னை குறித்து கேள்வி அப்படின்னா தானியல் உட்கார்ந்து போஸ்டிங் மதிப்பு என்ன ஒரு காலகட்டத்தில் உயர்வாக இருந்தது உண்மைதான் அடுத்த ராஜா வரும்போது அந்த போஸ்டிங் என்னவாயிருச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சு தெரியல என்ன ஆச்சு தெரியல என்ன தெரியல யோசேப்பு ஒரு காலகட்டத்தில் ஏழு வருஷம் எகிப்தையே காப்பாத்தினவர் சமஸ்த எகிப்த காப்பா அன்னைக்கு எகிப்து தான் சூப்பர் பவர் அமெரிக்கா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அன்னைக்கு எகிப்தையே காப்பாத்தினவர் அவரு ஆனால் வசனம் சொல்லுது அவரை அறியாத ராஜா ஒருவன் வந்தான் எகிப்துல யோசேப்பை அறியாத ராஜா ஒருத்தன் வந்தான் இதுதான் உங்களுக்கு சொல்றேன் நீங்க உட்கார்ந்து போஸ்டிங் நீங்க இருக்கக்கூடியதான நிலை ஒரு காலத்தில் நாம் மறக்கப்படுவோம் நாம் ஒரு காலத்தில் இல்லாமல் போகுவோம் எத்தனையோ விதமான சயின்டிஸ்ட் எத்தனையோ விதமான பொருளாதார நிபுணர்கள் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய காரியமாய் அமைந்தவர்கள் காணாமல் போய் விட்டார்கள் அவர்கள் பெயர் மறக்கப்பட்டு விட்டது அப்ப எது ஜெயம் எது சக்சஸ் இப்போ தானியாலை கொண்டு வந்து உட்கார வைக்கும் போது அடுத்த ராஜாவின் காலத்தில் அவன் பேர் தெரியாமல் போயிருச்சு அடுத்த ராஜாவுக்கு அவனுக்கு தெரியல அப்போ தானியல் காரியம் ஜெயமா இருந்தது அப்படின்னா எதை வச்சு அவனுடைய ஜெயம் வருகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா முதல் ராஜாவின் காலத்துல தானியல் வேறொரு காரியத்தை சக்சஸ் பண்றான் அதுதான் உண்மையான ஜெயம் வாசிங்க தானியல் ஒன்று எட்டு வாசிங்க தானியல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் எல்லாரும் இதை நம்ம என்ன நினைக்கிறோம்னா நேபுகாத் நிச்சாருடைய பந்தியில் அவர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு கொடுக்குறத ஏன்னா ஒரு சிலர்லாம் கமெண்ட்ரியில் சொல்லியிருக்கிறாங்க அதில் கொஞ்சம் போர்க்கு பண்ணிக்கறி இருந்துச்சு அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்புறம் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் உண்மையிலேயே அதுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியம் என்னென்னா அந்த சாப்பாட்டில் என்ன இருந்ததுன்றது முக்கியம் இல்லை அந்த சாப்பாடு எந்த விதத்தில் பரிமாறப்பட்டதுங்கிறதான் முக்கியம் இப்போ நீங்களும் நானும் ஒரு போஜன பந்தி இருக்கிறோம் அப்பவும் ஒரு ரசமும் எடுக்கிறோம் அதே மாதிரி தான் பாபிலோன்ல ஒரு பந்தி இருந்துச்சு இப்போ நேபகர்ஜன் ஷார் கொடுத்ததான சாப்பாடை மட்டும் தானியல் வேணான்னு சொல்லல அந்த சாப்பாடு மட்டும் வேணான்னு சொல்லியிருந்தா ஓகே பரவாயில்ல அதுல ஏதோ பண்ணிக்கறி இருந்துச்சு அந்த கறி இருந்துச்சு நம்ம சொல்லிக்கலாம் எதை வேணா சொல்லிக்கலாம் ஆனா அங்கே அது மட்டும் சொல்லல கூட சேர்த்து இன்னொரு வார்த்தையும் சொல்லுது தானியல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்ச ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று சொல்லி அப்படின்னா என்ன அர்த்தம் இது வெறும் சாப்பாட்டை அடிப்படையாக கொண்டதல்ல சாப்பாடு திராட்சரசம் ரெண்டும் இருக்கு அந்த இடத்துல அது பாபிலோனுடைய பந்தி நம்ம எடுக்கிற கம்யூனியன் மாதிரி பாபிலோன் கம்யூனியன் கம்யூனியன் அது அவங்க ஒரு இருந்துச்சு அதாவது சில இடங்களில் போனீங்கன்னு சொன்னா அவங்க கொண்டாந்து இந்த விக்கிரகங்களுக்கு படைத்தவைகள் மாதிரி மாதிரி நம்மகிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க சில காரியங்கள் புனித பொருட்கள் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுப்பாங்க அந்த மாதிரி அங்கே உள்ளது அது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு சாப்பாடு போட்டும் போது அப்படின்னு தான் அந்த வசனம் தெளிவாக சொல்லுது போஜனத்தினாலும் திராட்சராசத்தினாலும் ரெண்டும் இருக்குது ஆனால் தானியல் காலத்தில் பாபிலோனில் அப்படி ஒன்று பரிமாறப்பட்டது இது என்ன பந்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசி நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே நல்ல கவனிங்க கர்த்தருடைய பந்திக்கும் பந்திக்கும் இதுதான் தானியல் எடுத்த முடிவு அவ்வளவுதான் என்ன முடிவு எடுக்கிறான் எனக்கு ஒரு கம்யூனியன் இருக்கு எனக்கு ஒரு பஸ்கா இருக்குது நாங்க ஆசாரிக்கிறோம் அதே மாதிரி பாபிலோன்ல ஒரு முறைமை இருக்கிறது அவர்கள் அதை ஆசாரிக்கிறார்கள் அவன் சொல்றான் இந்த முறைமையை என்னால் என்ன செய்ய முடியாது ஆசாரிக்க முடியாது எனக்கு பருப்பு கீரை கொடுத்துருங்க அப்போ உடனே நம்மளால என்ன பண்ணிட்டானா தானியல் வெஜிடேரியன் முடிவு பண்ணிட்டான் லைஃப் லாங் தானியல் என்ன வந்திருக்காரு வெஜிடேரியன் சொல்ல போதே சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் ஜூஸ் கூட கூட எதுவுமே குடிக்கக்கூடாது அவர் அப்படி தான் போட்டிருக்குது போஜனத்தினாலும் திராட்சரரசத்தினாலும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சாப்பாட்டை குறித்த அல்ல கம்யூனி குறித்து அங்கே ஒரு பந்தி இருக்கிறது அவர்களுக்குள் ஒரு பந்தி காணப்படுகிறது அதுதான் கவுல் எழுதுறாரு ரெண்டு பந்தியிலையும் நீ கை வைக்கக்கூடாது தானியலின் காரியம் ஜெயமா இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் அவன் அங்கே இருக்கக்கூடியதான அவன் ஒரு அடிமை அவன் அங்கே இருக்கான் அங்கே இருக்கும் பொழுது அங்கே ராஜா ஒரு பந்தி கொடுக்குறாரு அது ராஜாவுக்குரியது பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா சில இடத்துக்கு போகும்பொழுது ஒருவேளை ஒரு நமக்கு பிரியமில்லாத காரியம் ஏன் இன்னும் சொல்ல போனால் பைபிளுக்கு அகைன்ஸ்டா கூட இருக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா அவர்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் அவர்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் அந்த காம்ப்ரமைஸ் பண்ணாம இல்லை இருக்கட்டும் நான் இப்படித்தான் அப்படின்னு நீங்க டிசிஷன் எடுக்கிறீங்கல்ல அதுதான் சக்சஸ் அந்த இடத்துல தான் நீங்க சக்சஸ் எடுக்கிறீங்க நான் ஒரு வேலைக்கு போயிருந்த போது வெளிநாட்டில் போன போது வேலையே முதல்ல கிடைக்காது அப்போ கிடைச்சிச்சு கிடச்ச உடனே அந்த வேலைக்கு இன்டர்வியூவில் என்ன கேட்டாங்க உங்களுக்கு வந்து லீவ் வந்து நாங்கள் ரேண்டமா என்றைக்காவது ஒரு நாள் கொடுப்போம் சண்டே மஸ்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அது அப்போ நான் சொன்னேன் இல்லை சண்டே என்னால் ஒர்க் பண்ண முடியாது எனக்கு சண்டே கண்டிப்பாக லீவ் வேணும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க ஏன்னா வெளிநாட்டில் ஈரோப்லாம் வீக்கெண்டை ரொம்ப அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க ஆனால் நினச்சிட்டாங்க ஏன் வீக்கெண்ட் உனக்கு வேணுமா அப்படின்னாங்க நான் சொன்னேன் எனக்கு வீக்கெண்ட் வேணாம் சாட்டர்டே கூட வேண்டாம் ஆனால் கண்டிப்பாக எனக்கு சண்டே வேணும் அப்படின்னு ஏன் அவரு இல்ல எனக்கு சண்டே தான் ஆள் வேணும் சண்டே வேலை பாக்குறவங்கள தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேலை கொடுக்க முடியாது சண்டே ஒர்க் நான் சொன்னேன் அப்படின்னா எனக்கு அந்த வேலை வேண்டாம் எனக்கு சண்டே கண்டிப்பா லீவ் வேணும் அப்படின்னு அவர் என்ன நினைச்சாரு தெரியல ஏன் உனக்கு அந்த வேலை அவ்வளோ நீ சண்டே கேக்குற உங்க உங்க ஊர்ல இருந்து வந்தவங்கலாம் சண்டே கூட ஒர்க் பண்றாங்க ஏழு நாள் வேலை செய்யறாங்க நீ ஏன் சண்டே கேக்குறேன்னாரு இப்ப நான் சொன்னேன் எனக்கு சண்டே வேற எதுக்கும் கேட்கல அவங்க கூட்டத்து சர்ச் அப்படின்னு சொன்னேன் நான் ஆராதனைக்கு போயிடணும் ஏன்னா சண்டே ஆராதனை மிஸ் பண்ண முடியாதுன்னு கர்த்தருடைய கிருப அது சொல்லுவோம்ல ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது அப்படின்ற மாதிரி இந்த இன்ட்ரி பண்ணவர் சரி ஓகேன்னு சொல்லிட்டார் உனக்கு எவ்ரி சண்டே நான் லீவ் கொடுக்குறேன் எதுக்கு சொல்றேன் சில நேரங்களில் வேலை வருது காசு வருது சில சொல்லுவாங்க அப்படி என்னப்பா வேலையே இல்லாத காலம் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யறேன்னு சொல்றது தானே நம்மையே அதை விட்டு கொடுக்கணும் இல்ல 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 கர்த்தருக்கென்று நாம் சில வைராக்கியத்தை பாராட்ட வேண்டி இருக்கிறது இந்த பூமியில் அந்த வைராக்கியத்தை நாம் பாராட்டுகிறோமா என்று கர்த்தர் பார்க்கிறார் அந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள கர்த்தர் தான் அனுமதிக்கிறார் அதுதான் நீங்க சக்சஸ் பண்ண வேண்டிய இடம் கர்த்தருக்கென்று நாம் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா இப்ப நம்ம பாய் பாருங்க நம்ம பிள்ளைகளை நம்ம எவ்வளவு கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம்ன்றதா முக்கியம் நீங்க சண்டே ஆராதனைக்கு வரும்பொழுது எத்தனை பேர் பிள்ளைகளை கூட்டிட்டு வரீங்க எத்தனை பேர் ஸ்பெஷல் கிளாஸுக்கு கூட்டுட்டு வரீங்க நீட் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு விட்டுட்டு வரீங்க எத்தனை பேர் வந்து மிக முக்கியமான டெஸ்ட் இருக்குதுன்னு விட்டுட்டு வரீங்க என்ன சொல்றீங்க நீங்க இல்ல சண்டே காலையில அவங்க வச்சிருக்காங்க வச்சுட்டு போட்டோம் இருக்கட்டும் சண்டே வர முடியாது நான் ஆண்டவரை ஆராதிக்கிற நாள் இப்ப நீங்க எங்க காம்ப்ரமைஸ் ஆகிறீங்க பிள்ளையோட எதிர்காலம் படிக்கணும் மார்க் வாங்கணும் அப்போ பிள்ளைடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் சபைக்கு வராம இருந்தா பரவாயில்ல சர்ச்சைக்கு வராம இருந்தா பரவாயில்ல நாளைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்குது ஆனா வாழ்க்கை நல்லா அமைய மாட்டேங்குது அவன் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தாதான் அவன் குடும்பத்தை ஒழுங்காக நடத்துமா பணம் இருக்கிறவங்க குடும்பத்தை ஒழுங்கா நடத்திட மாட்டாங்க இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சம்பளம் எத்தனை குடும்பம் பிரிது பாருங்க எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு டிவோர் நடந்துட்டு இருக்கு இவங்கெல்லாம் போன ஜென்ரேஷன்ல வசனத்தை உள்ள போடாதவங்க போன ஜென்ரேஷன்ல நல்லா படிச்சவங்க படிப்புக்காக ஆண்டவரை விட்டவங்க திருப்பி சொல்றேன் படிக்க வேணாம்னு சொல்லல கர்த்தருக்குன்னு ஒரு காலம் வரும்போது கர்த்தருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் முடியாதுன்னு சொல்லணும் என்னால் வர முடியாதுன்னு சொல்லணும் பல நேரங்களிலே நாம் கர்த்தருக்கு வைராகியம் பாராட்ட வேண்டி வேண்டிய இடத்தில் நாம் யார் என்பதை காட்டித்தான் என்ன தெரியுமா காம்ப்ரமைஸ் சரிங்க ராஜா அந்த இடத்துல சாப்பிடாம இருந்தோம்னா ராஜா காம்பரமை நம்முடைய போஸ்டிங் கொடுக்காம போயிருவாரு வசனம் சொல்லுது ஒன்றாம் அதிகாரத்தில் அவன் வைராகியம் பாராட்டினான் இரண்டாம் அதிகாரம் முடியும் போது கர்த்தர் கொண்டு போய் ராஜாவின் கொழு மண்டபத்தில் அவனை உட்கார வைத்தார் கர்த்தருக்கு வைராகியம் பாராட்டும் போது கர்த்தர் உயர்த்துகிற உயர்வு இருக்குத அதுதான் உண்மையான சக்சஸ் அந்த சக்ஸஸை கத்தர் கொடுப்பார் நீங்க உட்கார்ந்து போஸ்டிங் திடீர்னு காணாம போயிடும் திடீர்னு இறக்கிடுவாங்க அடுத்த கவர்மெண்ட் வந்தா இது நம்மள இறக்கி விட்டு வேற யாரும் கொண்டு மேலே உட்கார வச்சிருவாங்க எந்த போஸ்டிங்கும் உலகத்துல நிரந்தரமானது கிடையாது எது நிரந்தரம் தெரியுமா கர்த்தர் உங்க நம்மளை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாரு கர்த்தர் நம்மள அபிஷேகம் பண்ணுகிறாருல்ல கர்த்தர் நமக்கு ஒரு உயர்வு கொடுக்கிறாருல்ல அந்த உயர்வுல உங்களையும் என்னையும் இறக்க யாராலையும் முடியாது அதுதான் உண்மையான ஜெயம் தானியலுக்கு அந்த ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார் அதுதான் அவன் பாட்டின வைராகியம் ரெண்டாவது பெல்ஷார் காலத்துல அவன் ஒரு வைராகியத்தை பாராட்டுகிறான் அதுதான் அவன் ஜெயித்த ஜெயம் வாசிங்க புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க அப்பொழுது தானியல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்தில் இருக்கட்டும் உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடும் இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து அதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன் நல்ல கவனிங்க ராஜா கூப்பிட்டு இப்ப சொல்றாரு தானியல் இப்ப நீ இந்த எழுத்தெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நான் உனக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்டா பதினாறாவது வசனத்தில் சொல்றாரு இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கும் உன்னால் கூடுமானால் நீ ரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சர பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான் இப்ப தானியல் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் மூணாவது அதாவது சமஸ்த பாபிலோனுக்கும் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார் பெல்ஷா சார் அந்த பகுதிக்கு ராஜா ரெண்டாவது ராஜா பெல்சா சார் இப்ப இவன் இவர் சொல்றாரு நீ மூன்றாவதாக இருப்பாய் யோசித்து பாருங்க இவன் ஒரு கிங் ஏறோத பத்தி வசனம் சொல்லும் கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி அப்படின்னு அதாவது அகஸ்ட் சீசர் இருக்கிறாரு சீசர் இருக்கிறாரு மேல உட்காந்து இருக்கிறாரு இங்க பிலாத் இருக்கிறாரு இவர் யாரு இன்னொரு கால்பங்குக்கு அதிபதி அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் இது முதல்ல சமஸ்த பாபிலோனுக்கு ஒருத்தர் அடுத்து இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஏசியா கான்டினென்ட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு இந்தியாவுக்கு தலைவராக இருக்கிறாரு இவரு அவருக்கு கீழே டெபுட்டியா வச்சுக்கிறாரு எவ்வளவு பெரிய போஸ்டிங் பாருங்க அதுக்கு பதில் சொல்றாரு தானியல் பதினேழாவது வசனத்துல உமுடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும் உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கோவம் கோபத்துக்கு காரணம் வேற ஒண்ணு இல்ல அந்த அஞ்சாம் அதிகாரத்துல பண்ண தானியலுக்கு கோவத்தை கொண்டு வருகிறது ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க மூன்றாவது வசனத்தை அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொறுப்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள் அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள் இது எரிசிலே மொழிய பாத்திரத்துல மதுபானத்தை ஊத்தி குடிக்கிறாங்களாமா தானியலுக்கு வந்துருச்சு கோவம் எங்க ஆலயத்துல இருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை உங்க அப்பா என்ன பண்ணாரு உங்க ஆலயத்துல போய் பத்திரமா வச்சாரு அவருக்கு எங்க பாத்திரத்தை கனம் பண்ண தெரிஞ்சிச்சு உங்க ஆலயத்துல கொண்டு போய் ஒன்னாம் அதிகார நீங்கள் தானியல் பசகத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா இரண்டாவது வசனத்தில் இருக்குது அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோகாக்கியமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் சிலவற்றையும் அவன் கையிலே ஒப்புக் கொடுத்தார் அவன் அந்த பாத்திரங்களை சினையார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டக சாலைக்குள் வைத்தான் இது வந்து நம்ம யூதருடைய ஆலயத்துல எடுத்திருக்கிறோம் சோ அதுக்கு ஈக்குவலா அதுக்கு என்ன கொடுக்கணும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அவன் ஆலயத்துல கொண்டு போய் வைக்கிறான் அதை தனியா வைக்கல அதை கணவீனப்படுத்தல ஆனா பெல்சா சார் யார் தெரியுமா அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றான் எடுத்துட்டு வா அதுல மதுபானம் உழுத்தி அவனும் மனைவிகளும் வைப்பாட்டிகளும் குடித்தார்களாம் தானியலுக்கு கோபம் வந்துருச்சு இருபத்தி மூணாவது வசனத்துல அவன் சொல்றான் நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் குடித்தீர்கள் இதுவும் அன்றி அவனுக்கு வந்துருச்சு கோபம் எங்க பாத்திரத்தில் நீங்க இப்படி பண்ணீங்கன்னு இப்ப இந்த ராஜா கொடுக்குற ஆசீர்வாதத்தை தான் தானியல் சொல்றாரு உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும் உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் வருவது உண்மை ஆனா யார் மூலமா வருது எப்படி வருதுங்கிறது ரொம்ப முக்கியம் சில ஆட்கள்லாம் இருக்கிறாங்க எப்படி ஆசீர்வாதம் வந்தாலும் சரி அது எவ்வளவுதான் கேவலமா வந்தாலும் சரி அது பைபிளுக்கு விரோதமான காரியத்தில் நடந்து வந்தாலும் சரி அல்லது நம்ம தேவனை கேவலப்படுத்தி வந்தாலும் சரி போய் அந்த ராஜா கொடுக்குறாருன்னா பல்ல இழுச்சுக்கிட்டு வாங்குற கூட்டம் ஒன்று இருக்கு எது கொடுத்தாலும் வாங்குற கூட்டம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க நம்முடைய தேவனை கனவீனப்படுத்தி நம்முடைய சபையை கனவீனப்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் வருகிறது என்றால் அப்படி ஒரு ஆசீர்வாதம் தேவையில்லை என்று சொல்ற பாத்தீங்களா அதுதான் சக்சஸ் இன்னைக்கு நம்ம யார் தெரியுமில்ல அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனா தாங்க வாழ்க்கையில மேலே வர முடியும் இப்ப கத்து வச்சிருக்காங்க ஒரு வார்த்தை எல்லாரும் என்னது கொஞ்சம் என்ன செய்யணும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படியே நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தா பத்தாது நம்மளும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா தான் முடியும் அப்புறம் என்னங்க பண்றது ஆண்டவர் மன்னிக்கிற தேவன் மன்னிச்சுடுவார் அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டார் தெரியாம செய்யற பாவத்தை மன்னிப்பாரு தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பேர் துணிகரம் தெரிஞ்சுகிற பாவத்துக்கு பேர் என்னது துணிகரம் துணிகரமான பாவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க மாட்டார் உன் பலவீனங்களிலே பலன் பூரணமாய் விளங்கும் இதுக்கு பேர் பலவீனம் இல்லை அக்ரமம் நல்லா தெரியும் கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள்னு கூட போய் சேர்ந்துப்பாங்க அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க கிட்ட போஸ்டிங் வாங்குறது அவங்க கிட்ட பதவி வாங்குறது அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறது நல்லா தெரியும் அவங்க கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள்னு ஒரு கூட்டம் இருக்கு அவர்கள் மூலமா கிடைக்கிற ஆசீர்வாதம் அவர்கள் கிடைக்கக்கூடிய வெகுமானம் அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடியதான பதவி பட்டம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க உங்க ஞானம் இருக்குல்ல அதெல்லாம் நான் எப்பவும் சொல்லுவேன் நம்ம மூளை இருக்குல்ல அது ரொம்ப ஒரு ஒரு கிலோ இரநூறு கிராம் தான் இருக்காம நம்ம உடம்புல மொத்தத்துலயுமே நம்ம கிட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது கிலோ இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளவு நம்ம மூளையோட வெயிட் எவ்வளவு ஒரு கிலோ இரநூறு கிராம் தாமா அதுலயும் எவ்வளவு யூஸ் பண்றோம் தெரியுமா சிக்ஸ் டூ செவன் பர்சன்ட் தான் யூஸ் பண்ணுறோமா அது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் டென் பர்சன்ட் வரைக்கும் யூஸ் பண்ணாரா நம்ம மூளையை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் தான் யூஸ் பண்ணுறோமா ஒரு சிலர் அது கூட இல்லை புதுசா வச்சிருக்காங்க அப்படியே அது யூஸ்ஸே ஆகாமல் இருக்கு அவங்கள விட்டுருவோம் பல பள பலன் வச்சிருப்பாங்க எடுத்து பார்த்தோம்னா தெரியும் சிலர் இருக்காங்க இந்த ஆறு பர்சென்ட்டு யூஸ் பண்ற மூளைக்கே என்ன பேச்சுன்றீங்க அப்படியே அவருங்க அவர் கால்குலேட் பண்ணா கரெக்டா சரியா தான் செய்வாரு இவரை பிடிச்சி அவரை பிடிச்சி மேலே அப்படி வந்துடணும் நீங்க யாரை முடிச்ச வேணா மேலே வாங்க ஆனா மேல ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு நம்ம நியாயத்தில் இருக்கிற ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு நீங்க அறுபது வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு எழுபது வயசு வரைக்கும் நல்லா வாழ்றதுக்கு எவ்வளவு குறுக்கு வழியில மேல வந்தீங்கனாலும் எவ்வளவு தூரம் நீங்க வந்து இந்த பணத்துக்காக பதவிக்காக என்னென்ன விதமான ஷார்ட் கட்ல போனீங்கனாலும் காட் நோஸ் வெரி வெல் எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுக்கறது இல்லை கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே மெய்யான ஆசீர்வாதம் பிசாசு கூட்டு போய் மலைக்கு மேல நிக்க வச்சு ஏசு கிறிஸ்தவ பார்த்து சொல்றான் நீரனை தாட விழுந்து பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் மகிமைகளையும் ராஜ்யங்களையும் நான் உனக்கு தருவேன் ஏசு நினைச்சிருந்தாரா ஒரு நிமிஷத்துல கிடைச்சிருக்கோம் தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு அப்பாவில் போ சாத்தானே என்னாரு அதைத்தான் சொல்லணும் எங்கள் தாத்தா கிட்ட ஒருத்தர் கொண்டு வந்தாராம் அவருடைய போஸ்டிங்கில் இருக்கும்போது கொண்டு வந்து ஒரு பெரிய கூட நிறைய அப்போ பழங்கள்லாம் கொண்டு வந்து ஐயா உங்களை பார்க்க வந்தேனாரா அவர் சொன்னாரா நீ வா கூடையே வெளியே வையினரான் அதே வார்த்தையை சொன்னாரா நீ வாப்பா உன்னை ஒன்றும் வேணாலும் சொல்ல கூடையே வெளியே வா அதில் இருக்கிற ஒரு பழங்கூட என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுனாரா ஒரு பழத்தில் கூட அந்த காலத்தில் உண்மை உள்ளவர்களாக இருந்தார்கள் பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் இன்னைக்கு பாருங்க நம்மளை ஒருத்தன் பார்க்க வந்தானே என்ன ஆதாயம்னு எதிர்பார்க்கிற காலம் எல்லா ஆசீர்வாதமும் ஆசிர்வாதம் இல்லை இப்பவும் சொல்றேன் கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருப்பார் நியாயம் தீர்க்கிற காலம் ஒன்று உண்டு அந்த காலத்துல அவர் நியாயம் தீர்க்கும் போது உங்களால சமாளிக்க முடியாது எல்லாருக்கும் ஒரே விதமா நியாயம் தீர்ப்பார்னு சொல்லவும் முடியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைப்பா வச்சிருப்பாரு உங்களுக்கு என்ன டைப் வச்சிருப்பாருன்றது தான் இருக்கு ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் வாலிப பிராயத்துல கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களா இருந்தோமானால் முதுர் வயதிலும் கர்த்தரை அதை தாங்கி பிடிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இன்னைக்கு நம்ம வாழும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த பக்கம் வருது இந்த பக்கம் எந்த பக்கம் வந்தாலும் வாங்கி போட்டுக்கிறது அப்புறம் கடைசி காலத்தில் சாப்பிட முடியாமல் உட்காந்துருக்குறது கவனிச்சு கொள்ளுங்க தானியல் நேபுகாத் நேச்சார் காலத்தில் ஜெயிச்சது அவனுடைய பந்தியை ஆனால் பெல்சாத்தாட்ட ஜெயிச்சது உலக ஆசீர்வாதத்தை தேவையில்ல போடான்னு சொன்னா கடைசியா மூணாவது தருவின் ராஜபார காலத்திலும் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா தரிவின் ராஜபார காலம் வாசிங்க தானியல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் தானியலோ என்றால் கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் இருசலேமுக்கு நேராக பல கணிகள் திறந்திருக்க மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் அந்த வார்த்தை இது ரொம்ப வார்த்தைக்குலான வார்த்தை என்னன்னா தானியலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தெரிஞ்சுதான் அவனுக்கு தெரியாமல நம்ம உடனே போய் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து என்னங்க நீங்கள் ஆஃபீஸில் ஜோ பண்ணிக்கலாமே ஐயோ எனக்கு தெரியவே தெரியாத ஜோ பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரே போட போட்டுருவோம் ஒரே போட்டு போட்டுருவோம் இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நடந்துச்சு ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒரு அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க அமெரிக்காவில் திடீர்னு அமெரிக்காவில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லா கொண்டு வந்துட்டாங்க என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா சர்ச்சுக்குள்ளே ஹோமோ செக்ஷுவாலிட்டிக்கு திருமணம் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அதாவது சர்ச் வந்து என்ன செய்யணும் அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த ரிஜிஸ்டார்னு ஒருத்தர் தரப்பாங்களே சர்ச்க்குள்ளே அந்த மாதிரி அந்த சர்ச்சில் ஒரு ரிஜிஸ்டார் ஒரு அம்மா இப்போது ரெண்டு பேர் வந்து நாங்கள் வந்து திருமணம் பண்ண போகிறோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அந்த அம்மா சொல்லியிருக்கு இது பைபிளுக்கு அகேன்ஸ்ட்டு நான் செய்ய மாட்டேன் நீங்கள் வேறு எங்கேயாவது போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவன் போய் கேஸ் போட்டான் கேஸ் போட்ட உடனே கேஸ் வந்து தீர்ப்புக்கு வந்துருச்சு ஜட்ஜி கூப்பிட்றாரு கூப்பிட்டு அந்த அம்மாட்ட நிற்க வச்சுட்டு கேட்குறாரு அந்த மாதிரி இது அமெரிக்காவில் நியூ லா புது சட்டம் இப்படி போட்டிருக்குறோம் ஸோ இது முதல் கேஸ் வந்திருக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்க விரும்புகிறோம் ஒன்றும் இல்லை இது உங்களால் தெரியாமல் கூட நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க செஞ்சுருக்கலாம் நீங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடையாது நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ஜட்ஜி சொல்கிறார் அந்த அம்மா சொன்னாங்க எனக்கு இந்த சட்டம் இருக்குதுன்னு நல்லா தெரியும் தான் சொன்னேன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் விடுதலை ஆகிறதை விட நான் சிறைச்சாலைக்கு போய் பரலோகத்துக்கு போகிறதை விரும்புகிறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இன்னைக்கும் கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிற ஒரு கூட்டம் இருக்கு தெரிஞ்சு பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் சில நேரங்களிலே அந்த முடிவை எடுப்பதற்கு கத்தர் அனுமதி கொடுப்பார் அனுமதி நீ உன் இப்போ இப்ப சொல்றான் நீங்க சட்டம் போட்டுக்கோங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க நான் இப்படித்தான் செய்வேன் எனக்கு இதுதான் ப்ரொசீஜர் இதுதான் வைராக்கியம் கர்த்தருக்கு என்று பாராட்டக்கூடியதான வைராக்கியம் அந்த இடத்துல சொல்லணும் தைரியமா அனுக்கிறோம் ஆமா இது சட்டம் ஆனால் இந்த சட்டம் எங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறது எது வைராகியம் தெரியுமா எங்கள் பைபிள் இப்படி தான் சொல்லியிருக்க நாங்கள் இப்படி தான் செய்வோம் இதை தாண்டி எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது அமெரிக்காவில் சொல்லியிருக்கிறாங்க பப்ளிக் ப்ரீஷ் பண்ணால் உள்ள பிடிச்சி போடுவேன் என்ன இதோ இப்போ அஞ்சாந்தேதி ஒரு பெரிய பரேட் நடக்குது ஒரு பெரிய ஊழியா நடத்துறாரு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் போகிறாங்க பப்ளிக் நியூசன்ஸ் நீ நடத்தக்கூடாது என்னென்னு சொல்லியிருக்காங்க அவர் சொன்னார் நீ என்ன பண்ண போற லாப்படி பிடிச்சி உள்ள தானே போட போற நீ லாப்படி உள்ள போடு நான் லாப்படி காஸ்பால் சொல்கிறேன் நான் சொல்லுவதை சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன் உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது இந்த வைராகியம் தான் தானியலை ஜெயமாய் இப்ப ராஜா சொல்றான் எல்லாருக்கும் மேல கொண்டு உட்கார அந்த ஆறாம் அதிகாரம் சொல்லுது வசனத்தில் என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவருக்கும் தானியலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே நமக்கு நடக்கிற சம்பவத்தை பார்த்து ராஜ்யபாரமே பயப்படணும் பாருங்க இதுக்கு பேர் தான் எழுப்புதல் இப்படி ஒரு ரிவைவல் வரணும்னா நீங்களும் நானும் சில காரியங்களில் வைராக்கியமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு நம்ம காம் சொல்லி எல்லாத்துக்கும் காம்பிரமைஸ் ஆகி அத்தனை காரியங்களுக்கும் அந்த மேல இடத்துல இருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்கும் மிரட்டுறாங்க மிரட்டி நம்மளை தைரியமா சொல்லணும் இது எங்க பைபிள் இது எங்க வசனம் நாங்கள் இப்படித்தான் இருப்போம் நம்ம சொல்லி பாருங்க கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஆண்டவர் சிங்கத்தை வச்சிருப்பாரு வாயை கட்டி போட்டுருவாரு சில நேரத்தில் ஆண்டவர் பெரிய ஸ்பெஷாலிட்டி சிங்கத்தை எடுக்க மாட்டாரு சிங்கத்தை கொல்ல மாட்டாரு நமக்கு என்ன தெரியுமா அந்த சிங்கமே தோத்து அது சிங்கம் இருக்கும் வாயை கட்டி போட்டுருவாரு சில நேரத்தில் ஆண்டவர் அப்படி சிங்கத்தை வச்சிருப்பாரு வாயை கட்டி போட்டு வச்சிருப்பாரு நம்ம அது சிங்கம் வாயை கட்டாம இருந்தாலும் சரி கட்டினாலும் சரி நமக்கு தேவன் ஒருவர் இருக்கிறார் நமக்கு என்னைக்குமே ராஜா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான் கடைசியாய் வாசிங்கள் ஆறாம் அதிகாரம் தானியல் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க தரிவின் ராஜபார காலத்திலும் பெர்ஷியன் ஆகிய கோரேசோடைய ராஜபார காலத்திலும் தானியலின் காரியம் ஜெயமாக இருந்தது கடைசியா கோரேஸ் இப்போ இந்த மூணு ராஜாக்கள் காலத்திலும் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா முதல் ராஜா காலத்துல பந்தியில தன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டான் ரெண்டாவது மாயையான ஆசீர்வாதங்களுக்கு தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டான் மூணாவது என்னுடைய வழிபாட்டுக்கு என்னுடைய முறைமைக்கு என்னதான் சட்டத்திட்டம் ஆப்போசிட்டா வந்தாலும் அதை பத்தி நான் என்ன செய்ய மாட்டேன் கவலைப்பட மாட்டேன் நான் இப்படித்தான் ஏன் பைபிள் படித்தா நான் செய்வேன் அவன் வழக்கம் போல வலகணிகளை திறந்து எருசிலேவுக்கு நேராக பண்ண சொன்னான் மூணு நாளும் ஜவுமன்னு இருக்கு வி ஆர் லைக் திஸ் அவ்வளவுதான் நாங்க இப்படித்தான் அப்படின்னு ஒரு வைராக்கியம் இது மூணுத்தினுடைய ஜெயம் இப்ப அவனுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா போரேஸோடைய காலத்திலும் ஜெயம் அது என்ன ஜெயம் தெரியுமா போரேஸ் தான் தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தார் அவர் தான் அந்த பாத்திரங்களை எடுத்து நீங்க ராஜாக்கள் புஸ்தகத்துல போய் வாசித்து பாருங்க அவர் தான் பாத்திரத்தை எடுத்து போய் திருப்பி தேவாலயத்தை கட்டுங்க ஜனங்களை அனுப்பி வச்சாரு இந்த மூணு காலத்திலும் நாம் வைராகியம் உள்ளவர்களா இருந்தால் மீண்டும் ஆலயம் கட்டுகிற காலம் ஒன்று வரும் கர்த்தர் ஆளுகை செய்கிற காலம் வரும் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிற காலம் வரும் அந்த காலத்திலும் கர்த்தர் நம்மை ஜெயமாய் வைப்பார் நாம ஜெயமா இருக்கணும் என்ன நினைக்கிறோம்னா போஸ்டிங்ல இருக்கிறது இல்ல இல்ல நாம் இவ்வளவு காலம் அவரோடு கூடு பாடு சகித்தோமானால் அவரோடு கூடு ஆளுகையும் செய்வோம் இந்த மூணு காலத்திலும் அவன் பாடு சகிக்கிறான் முதலாவது காலத்துல நேபாத் காலத்துல பந்தியில பத்திரமா பாத்துக்கிட்டான் வெல்சாச்சார் காலத்துல ஆசீர்வாத பத்திரமா பாத்துக்கிட்டான் தறிய காலத்துல சிங்க கெபியில போனாலும் பரவாயில்ல என்னுடைய காரியங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் வைரகியமா இருந்தான் இந்த மூன்றிலும் அவன் ஜெயம் பெற்றதுனால கோரியசின் காலத்தில் ஆலயம் கட்டுகிற காலத்திலும் அவன் ஜெயமாக இருந்தான் அல்லா இதுதான் கர்த்தன் நமக்கு கொடுக்கறது நாம பிளெக்சிபிளா இருக்கணும் தாழ்மையா இருக்கணும் ஆனா பாவத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாது நமக்கு ஆசீர்வாதம் தேவை ஆனால் அது கர்த்தரால் வரக்கூடியதாக இருக்க வேண்டும் நாம் தேவனுக்கு வைராக்கியம் பாராட்டுக்கள்லாம் இருக்க வேண்டும் இருந்து பாருங்க நீங்கள் இங்கே மாத்திரம் அல்ல தேவ சமூகத்திலும் உயர்த்தப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள் அல்லே லூயா நாம் ஜெபிக்க போகிறோம் எழுந்திருக்கலாமா நாம எல்லாரும் தேவ சமூகத்தில் இன்னைக்கு நாம் இந்த மூணு இடத்துல எதுல வேணாலும் இருக்கலாம் சில நேரங்களில் ஆஃபீஸில் உங்களுக்கு சிங்கங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும் நீங்க கிறிஸ்டியன்ஸ்னாலேயே உங்க மேல போகமா இருப்பாங்க உங்க மேல அவங்க பொறாமையாக இருப்பாங்க உங்களை எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும்னு நினைப்பாங்க உங்களை பத்தி மேல் அதிகாரிகள்கிட்ட போட்டுக் கொடுப்பாங்க சில நேரத்துல அது உங்களுக்கு விரோதமாக கிரியை கூட செய்யும் சில ஆக்ஷன்ஸ் கூட எடுப்பாங்க சில நேரத்துல நீங்க கெபிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலை கூட வரும் ஆனா கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா கொஞ்சம் பொறுமையா இருங்க உங்களை தூக்கி போட்டவங்கள அதே இடத்துல தூக்கி போட கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஆனால் உங்களையோ வென்றால் ஜெயமாய் கர்த்தர் கொண்டு போய் உட்கார வைப்பார் அந்த ராஜா தானியில எங்க கொண்டு போய் உட்கார வச்சானு தெரியுமா அவனுடைய நூத்தி நாட்டுக்கு மூணு பேரை பிரதானிகளா வைக்கணும்னு நினைச்சானா அந்த மூணு பேருக்கு தலைவராக தானியல வைக்கணும்னு நினச்சானோ அப்படின்னா என்ன அர்த்தம் நூற்றி இருபது நாட்டுக்கு தானியல் ரெண்டாவது இடத்துல வச்சார் கர்த்தர் நினைச்சா எவ்வளவு பெரிய போஸ்டிங்லேயும் உங்களை உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அது என்ன வேணா இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்டோ அல்லது நீங்கள் பார்க்குற வேலையோ வாட் எவர் இட் இஸ் எங்கேயும் கொண்ட உச்சத்தில் தேவன் உட்கார வச்சிருவார் நீங்கள் கூட சொல்வீங்க இதுக்கு நான் தகுதியே இல்லைன்னு ஆனால் கர்த்தர் உட்கார வைப்பார் ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா நம்மகிட்ட கொஞ்சம் வைராகியத்தை எதிர்பார்க்குறாரு அவருக்கு என்ன நிக்கணும்னு நினைக்கிறார் சில நேரத்துல உண்மை உள்ளவர்களா இருக்கணும்னு பாக்குறாரு சில நேரத்துல நீங்க மறைமுகமா தவறான காரியங்கள் நடக்கும் போது அதை உதறி தள்ளணும்னு நினைக்கிறார் தேவையில்லைன்னு சொல்லணும்னு நினைக்கிறார் எவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொண்டாந்து கொடுத்தாலும் இல்லீகலா வருதா தேவையில்லைன்னு சொல்லி பாருங்க ஒன் டைம் தான் எடுத்துட்டோம்னா லைஃபுக்கு நல்லா இருக்கும் நீங்க நினைக்காதீங்க அதுதான் நீங்க விதைக்கிற முள் செடி அது இன்னைக்கு ஒன்றும் தெரியாது அது ஒரு நாள் முள்ளாய் மாறும் வளரும் உங்களையும் பட்சிக்கும் உங்கள் பிள்ளைகளையும் பட்சிக்கும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பட்சிக்கும் நீங்க சேர்த்து வைக்கிற பாவம் அவர்கள் வரைக்கும் பிடிக்கும் நீங்கள் சேர்த்து வைக்கிற ஆசிர்வாதம் நன்மை விசுவாசம் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உங்கள் தலைமுறைகளை கர்த்தருக்குள் பாதுகாக்கும் ஆண்டவர் சொல்வாரு உன் தகப்பனாகிய தாவிதின் நிமித்தம் உனக்கு நான் இறங்கினேன் என்பர் நாம செய்கிற நன்மை நிமித்தம் நம்ம பிள்ளைகளுக்கு கத்தர் இறங்குவார் உப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல ஆண்டவரே எங்கள் காரியம் ஜெயமா இருக்கணும் ஆனா அது லீகலா இருக்கணும் எங்கள் காரியம் ஜெயமா இருக்கணும் அது அந்த உங்களால் வந்ததாக இருக்கணும் எங்கள் காரியம் ஜெயமா இருக்கணும் அது உங்களுக்காக நாங்கள் செஞ்சதாக இருக்கணும் ஒப்பு கொடுப்பமா சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே தேவனாகிய கர்த்தர் எங்கள் மதியிலே அசைவாடின தயவுக்காக உமக்கு நன்றி இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள கத்திர கிரும்ப பாராட்டுங்கள் எங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் கூட இருந்து எங்களை நடத்துகிறீராண்டு உரேன் நாங்கள் உயர வேண்டிய வழியை நீங்கள் வச்சிருக்கிறீங்க நீங்கள் உயர்த்துற வரைக்கும் உங்கள் பலத்தை கரத்துக்குள் நாங்கள் அடங்கி இருக்கிறோப்பா நீங்கள் சரியான நேரத்தில் உயர்த்துவீங்க நாங்கள் குறுக்கு வழியில மேலே வர ஆசைப்படாதபடி உங்களுக்கு என்று காத்திருக்க கிருப பாராட்டு அப்படியே மகிமையுள்ள கறத்தலைங்களை தாழ்த்துகிறோம் எத்தனையோ பேர் சிங்கங்களுக்கு நடுவுளை இருக்கிறாங்கப்பா இந்த சிங்கங்களை ஆண்டவரே ஆண்டவரை இருந்து அங்கிருந்து அவங்களை எடுத்து உயரமும் உன்னதமான ஸ்தலத்தை உட்கார வைக்க போற தயவுக்காயமக்கு நன்றி மகிமையுள்ள கருத்தலைங்களை தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே